தூங்கா நகர் என்று அழைக்கப்படும் மதுரை மாநகரம். மதுரையை சுற்றிலும் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைஞ்சிருக்கு. ஏராளமான யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் வந்து வாழ்ந்து ஐக்கியமாகி இருக்கும் ஒரு முக்கியமான ஊர் தான் இந்த மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தை சுற்றிலும் நிறைய ஜீவசமாதிகளும் சித்தர் பீடங்களும் இருக்கு. அதிலும் குறிப்பாக வெளி உலகிற்கு அதிகம் பரிச்சயம் இல்லாத ஜீவசமாதிகள் நிறையவே இருக்கு. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அமைதியான அதிசக்தி வாய்ந்த ஒரு மகானோட ஜீவசமாதியை பற்றி தான். ஸ்ரீ சிவபிரகாச சுவாமிகளின் ஜீவசமாதி, கொடிமங்கலம், மதுரை. சிவபிரகாச சுவாமிகளோட ஜீவசமாதி மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஊராட்சியில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ சிவபிரகாச சுவாமிகளோட வயது, பிறந்த ஊர், குடும்பம், அவரது குரு யார் என்பது போன்ற விஷயங்கள் யாருக்கும் தெரியாது. சிவபிரகாச சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்சது தை மாதம் அஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம்.
ஐயா வந்து இங்கே ஐக்கியமானது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுங்கய்யா. ஐக்கியமாகும் போது அவருடைய பொருளாக தண்டமும் மணி இதை கொடுத்து வருடந்தோறும் தை மாதம் tamil தேதிக்கு வருடந்தோறும் தை மாதம் ஐந்தாம் தேதி அன்று அன்னதானம் செய்ய வந்து என்னை வணங்குங்கன்னு சொல்லிட்டு போயிருந்தார். அதுபடி இன்றைக்கு வரைக்கும் அன்னதானமும் வா வருட வருடம் தை ஐந்தாம் தேதி புனிதமாக அவர் விழாவை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம்.
அவர் ஜீவசமாதி அடைவதற்கு சில காலங்களுக்கு முன்பு தான் கொடிமங்கலத்துக்கு வந்திருக்காரு. அதற்கு முன்பு அவர் இருந்த இடம் அலங்காநல்லூருக்கு பக்கத்தில் இருக்கும் அழகாபுரி எனும் கிராமத்தில் தான்.
ஸ்ரீ சிவபிரகாச சுவாமிகள் அழகாபுரியிலிருந்து எப்படி கொடிமங்கலத்துக்கு வந்து ஜீவசமாதி அடைஞ்சாரு என்பதை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு பக்கத்தில் இருக்கும் அழகாபுரி எனும் கிராமத்தில் இருக்கும் ஒரு வனப்பகுதியில் தான் மகான் ஸ்ரீ சிவபிரகாச சுவாமிகள் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு சமயம் அதே பகுதியை சேர்ந்த ஒரு பெரியவரும் அவரது மகனும் சேர்ந்து அவர்களுடைய மாடுகளை மேய்ப்பதற்காக அந்த வனப்பகுதிக்கு போயிருக்காங்க. அந்த பெரியவருடைய பெயர் கருப்பண்ணன் அம்பலம், அவரது மகனோட பெயர் ஆண்டி அம்பலம். சிவபிரகாச சுவாமிகள் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்த அதே பகுதியிலேயே அவர்களுடைய மாடுகளுக்காக ஒரு கிடையை அமைச்சிருக்காங்க கருப்பண்ணன் அம்பலமும் ஆண்டி அம்பலமும். அவர்களுடைய கிடையை சேர்ந்த மாடுகள் அந்த வனத்தை சுற்றிலும் மேய்ந்து கொண்டிருக்க தொலைவில் சில மைல்களுக்கு அப்பால் இருந்த மாடுகளை பெயரிட்டு அழைச்சிருக்காங்க பெரியவர் கருப்பண்ணன் அம்பலமும் அவரது மகன் ஆண்டி அம்பலமும். அவர்களோட இந்த செயலை சிவபிரகாச சுவாமிகள் அமைதியாக கவனிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. சற்று நேரத்தில் அவர்கள் இருவரும் பெயரிட்டு அழைத்த அந்த மாடுகள் ஒவ்வொன்றா வந்து அந்த கிடையில் அடைஞ்சிருக்கு. கருப்பண்ணன் மற்றும் ஆண்டி அம்பலத்தின் மதிநுட்பத்தை பார்த்து சிவபிரகாச சுவாமிகள் வியந்து போயிருக்கார். இந்த நிகழ்வுக்கு அப்புறம்தான் சிவபிரகாச சுவாமிகளுக்கும் கருப்பண்ணன் மற்றும் அவரது மகன் ஆண்டி அம்பலத்துக்கும் இடையே நட்பு ஏற்பட்டிருக்கு. ஸ்ரீ சிவபிரகாச சுவாமிகள் பெரும் ஞானி என்பதும் இவர்களுக்குள்ள அந்த நட்பு எதனால் ஏற்பட்டது எனும் உண்மை அப்போதைக்கு கருப்பண்ணன் அம்பலத்துக்கும் ஆண்டி அம்பலத்துக்கும் தெரியல. நாளடைவில் இவர்களுக்குள்ளே ஏற்பட்ட நட்பின் காரணமாக அவர்களோட மாட்டு தொழுவம் இருக்கும் பகுதிக்கு சிவபிரகாச சுவாமிகளை அழைச்சிட்டு வந்திருக்காங்க தந்தை மகன் இருவரும்.
அலங்காநல்லூர், கொண்டையம்பட்டி அலங்காநல்லூர் பக்கத்தில் அழகாபுரி கிராமம். அங்கிருந்து அவரை அழைத்து வரார்கள். வந்து தீர்த்தக்கரை நாகர் தீர்த்தம் என்ற இடத்தில் தொழுவம் இருக்கிறது, எங்கள் மாட்டுத் தொழுவம். அந்த தொழுவத்தில் சரணடைகிறார்கள். ஒரு நாள் கருப்புணன் அம்பலம் அவர்கள் சோர்வாக வீட்டிற்கு சென்று சோர்வாக வருகிறார்கள். அப்பொழுது ஐயா கேட்கிறார், ஏன் ஐயா அப்படி சோர்வாக வருகிறீர்கள் என்று கேட்கும்போது அப்பொழுது ஒன்றுமில்லப்பா என்றாரு. இல்லைப்பா என்கிட்ட சொல்லுன்னு என்று சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், ஒன்றும் இல்லை, என்னுடைய வீட்டில் ஒரு சில பிரச்சனைகள் ஓடிக்கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார். என்ன பிரச்சனை என்று சொல்லுன்னு சொல்லும்போது, என் பையனுடைய துணைவியாருக்கு வயிறு பெருசாக இருக்குது, ஆனால் அவங்க குழந்தை பாக்கியமா இல்லை வேறு எதுவும் கட்டியா என்று எனக்கு தெரியலை, அதை இட்டு தினந்தோறும் பிரச்சனைகள் கூடிக்கொண்டு இருக்கிறது அப்படி என்று கூறும்போது, ஒன்றும் இல்லையப்பா கருப்பண்ணன், வா நம்ம இருவரும் வீட்டிற்கு சென்று அதை பார்ப்போம், அதற்கான மு தீர்வு காண்போம் என்று சொல்லி அவர் வீட்டுக்கு அழைத்து செ போ செல்கிறார்கள்.
கருப்பண்ணன் அம்பலத்தோட வேண்டுகோளுக்கு இணங்கி அவர்களுடைய வீட்டிற்கு போன சிவபிரகாச சுவாமிகள் வீங்கிய வயிற்றோடு வயிற்று வலியால பல மாதங்களா அவதிப்பட்டு கொண்டிருந்த கருப்பண்ணன் அம்பலத்தோட மருமகளுக்கு விபூதி பொட்டலத்தையும் ஒரு தாயத்தையும் கொடுத்து அதை பயன்படுத்தும்படி சிவபிரகாச சுவாமிகள் சொல்லியிருக்கார்.
ஒரு தாயத்தையும் கொஞ்சோண்டு விபூதியையும் பேப்பரில் மடித்து, இந்த தாயத்தை இடுப்பில் கட்டிக்கோங்க, விபூதியை டெய்லி தண்ணீரில் போட்டு குடிங்க அப்படி என்று சொல்லி கொடுத்து கொடுக்குறார். அதன் பின்பு அந்த அம்மா எங்கள் கிழவி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கிராமத்து மக்களோட இது பண்ணும்போது யாரோ ஒருத்தர் வந்து எதையோ கொடுக்குறாங்க, நீ ஏன் அதெல்லாம் வாங்கி இது பண்ணுற, நாளைக்கு எதனால் தப்பாக போயிடும் என்று கூறும்போது அதை அவர் என்ன செய்கிறார், குப்பை மேட்டில் வீசி எறிந்து விடுறார்.
சில மாதங்கள் கழிச்சு மகன் ஆண்டி அம்பலமும் அதே பிரச்சனையை சொல்லி சிவபிரகாச சுவாமிகளை மறுபடியும் அவர்கள் வீட்டிற்கே அழைச்சிருக்கார். முன்பு இருந்தது போலவே ஆண்டி அம்பலத்தின் மனைவி வீங்கிய வயிற்றோடும் வலி வேதனையோடும் பரிதவிச்சதை பார்த்த சிவபிரகாச சுவாமிகள் ஆண்டி அம்பலத்தோட மனைவி கிட்ட அவர் முன்பு கொடுத்துட்டு போன விபூதி மற்றும் தாயத்தை பற்றி கேட்டிருக்காரு.
சாமியார் கேட்கிறார், ஏம்மா நான் உனக்கு வந்து இந்த பொருள் எல்லாம் கொடுத்துட்டு வந்தேனே, நீ அதை பயன்படுத்தினியா பயன்படுத்தலையான்னு என்று கேட்கிறார். இல்லைங்கய்யா, இந்த மாதிரி அருகில் உள்ளவங்க எல்லாரும் சாமியார் என்று நீ நினச்சி இது பண்ணாத, அவங்க என்ன கொடுத்தாங்களா எது கொடுத்தாங்களா அதை எதுக்கு பயன்படுத்துகிறேன் என்று கூறினார்கள். அதனால் அதை தூக்கி எறிந்து விட்டேன் என்று கூறுகிறார். அப்படி கூறும்போது அவர் அதை எங்கே எறிந்தீங்கள் கேட்கிறார். இல்லைங்கய்யா, நீங்கள் வந்து போயே மூணு மாதம் ஆச்சு, அது இந்நேரம் மண்ணுக்குள் போயிருக்கும் என்று சொல்லுகிறார். இல்லை, நீ எரிந்த இடத்தை மட்டும் காட்டு என்று கூட்டி போகிறார். அவர் கூட்டி போய் அந்த இடத்தை காட்டும் போது விபூதி பாக்கெட்டும் அந்த தாயத்தும் மேலாக கிடக்கிறது. அதை எடுத்து விட்டுட்டு திரும்பி அவர்கள் தொழுவத்துக்கு வந்து விடுறார்கள்.
சில மாதங்களுக்கு முன்பு குப்பை மேட்டில் வீசி எறிந்த விபூதியும் தாயத்தையும் அதே இடத்திலிருந்து எடுத்த சிவபிரகாச சுவாமிகளை பார்த்து கருப்பணன் அம்பலமும் ஆண்டி அம்பலமும் அவர்களோட உறவினர்களும் ஊர் மக்களும் வியந்து போயிருக்காங்க. ஸ்ரீ சிவபிரகாச சுவாமிகள் சாதாரண மனிதர் அல்ல, அவர் பெரும் ஞானி எனும் விஷயம் அவர்களுக்கு அப்போதுதான் தெரிய வந்தது.
அப்போது அவர்களெல்லாம் சேர்ந்து சிவபிரகாச சுவாமிகளிடம் வேண்டி கேட்டுக்கொண்டதன்படி ஆண்டி அம்பலத்தோட மனைவி வயிற்றில் பல மாதங்களாக வளர்ந்து வந்த அந்த கட்டியை ஒரு ஆண் குழந்தையா மாற்றி கொடுத்திருக்காரு சிவபிரகாச சுவாமிகள்.
உனக்கு அப்போ என்ன வேணும்னு கேட்கும் போது எனக்கு குழந்தை பாக்கியம்தான் வேணும் என்று எல்லாரும் கேட்குறாங்க. சரி, அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்துட்றேன்ப்பான்னு சொல்லி கொடுத்துறேன்ப்பான்னு சொல்லி சொல்கிறாரு.
அதுக்கு கைமாறாக உங்களுக்கு என்ன வேணும் என்று சிவபிரகாச சுவாமிகளிடம் ஊர் மக்கள் கேட்டிருக்காங்க. அதற்கு சிவபிரகாச சுவாமிகள் தனக்கு முக்தி அடைய ஒரு இடம் வேணும்னு கேட்டிருக்காரு.
நான் அடக்கமாகும் என்று விரும்புகிறேன், அப்படி அடக்கமாகும் போது எனக்கு ஒரு இடம் கொடுப்பீர்களா என்று கேட்கிறார். கேட்கும் போது அவர்கள், உனக்கு இல்லாத இடமா, உனக்கு எந்த இடம் வேணாலும் வாங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி என்று சொல்கிறார். முடிவு எடுத்த இடம் இப்போ நான் அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த இடம், இதுக்குள்ளே தான் அவர் அடங்கி இருக்கிறார், ஜீவசமாதியாக இருக்கிறார். அந்த இடத்தை காட்டி, இதில் இந்த இடம் எனக்கு பிடிச்சிருக்கு, இதை கொடுங்கன்னு சொன்னோன்னே நான் ஒரு நாள் சொல்லுவேன், அந்த சொல்கிற நாள் நீங்கள் என்னையை முறைப்படி பல்லாக்கில் வைத்து என்னை கொண்டாந்து என்னை அடக்கம் பண்ணுங்க என்று சொல்லுகிறார்.
ஸ்ரீ சிவபிரகாச சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் தை மாதம் அஞ்சாம் தேதி ஜீவசமாதி அடைஞ்சார். சிவபிரகாச சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்த அதே சமயம் ஆண்டி அம்பலத்தோட மனைவிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. இந்த இரண்டு நிகழ்வும் ஒரே சமயத்தில் நடந்திருக்கு.
தை ஐந்தாம் தேதி அந்த தேதி அன்று என்னை பல்லாக்கில் எடுத்துகிட்டு வந்து இங்கே அடக்கம் செய்யுங்கன்னு என்று சொல்லுகிறார். வீட்டிலிருந்து பல்லாக்கில் தூக்கிட்டு வந்து இங்கே வைக்கிறாங்க. வச்சுட்டு இங்கே அவர் அடங்கக்கூடிய அந்த இடத்தை மார்க் பண்ணி இதை இதை செய்யுங்கள் என்று அவர் கூறுகிறார். கூறின பிறகு அவங்க அந்த குழி தோண்டி எல்லா விஷயமும் செய்ய செஞ்சு முடித்த பிறகு நான் அந்த குழியில் இறங்கி உக்காந்துக்கிறேன்னு சொல்லி கிழக்க பார்த்து உட்காந்து குழியில் உட்காந்துட்டார். அப்போ எனக்கு மண்ணை தள்ளுங்கன்னு சொல்கிறாரு. மண்ணை தள்ளும் போது யாருமே தள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லி கொண்டு இருக்கிற டயத்தில் வீட்டிலிருந்து வேலைக்காரர் வரார், ஓடியாரார். ஓடியாந்து ஆண்டி அம்பலமும் கருப்பன் அம்பலத்தையும் பார்த்து, ஐயா நம்ம ஆத்தாவுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கீங்கயா அப்படி என்று சொல்லுகிறார். அந்த ஆண் குழந்தை தான் என்னுடைய தகப்பனார். அவர் பெயர் தான் தவம் என்ற கரும்பன். அவர்தான் என்னுடைய தகப்பனாராக எனக்கு வருகிறார்.
மனிதர்களோட இயல்பான பிரசவ காலம் என்பது ஒன்பது அல்லது பத்து மாதங்கள் தான். சிவபிரகாச சுவாமிகளோட அருளால் இருபத்தி ஓரு மாதங்களுக்கு பிறகு பிறந்த அதிசய குழந்தை தான் இந்த தவம் எனும் கரும்பு அம்பலம்.
என்னுடைய தகப்பனார் கிட்டத்தட்ட அவருடைய தாயார் வயிற்றில் இருபத்தோரு மாதமாக இருந்து அவர் தவ அவர் வாக்கு கொடுத்து இந்த மண்ணில் பிறந்தார். ஆகையால் அவருக்கு பெயர் தவம் என்று கரும்பன் என்று பெயர். அவரும் ஒரு sivan ராத்திரி அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவர் இறைவனிடம் சேர்ந்தார்.
சிவபிரகாச சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்த பின்பு அவருக்கு முறையான பூஜைகள் எல்லாம் கருப்பனம்பலம், ஆண்டியம்பலம், கரும்பனம்பலத்தை தொடர்ந்து கரும்பனம்பலத்தோட மூத்த மகனான பிச்சைமணி சுவாமிகளால் தான் தற்போது செய்யப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. பிச்சைமணி சுவாமிகளை சிவபிரகாச சுவாமிகள் கைங்கரியத்துக்காக தேர்வு செய்தது, அது வரைக்கும் சென்னையில் வசித்து வந்த பிச்சைமணி பிச்சைமணி சுவாமிகளாக மாறினது எல்லாம் சிவபிரகாச சுவாமிகளோட அருளால தான்.
அவர் என்னுடன் ஐக்கியமானது ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினேழு அவர் ஐக்கியமாகும் போது நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி வீட்டில் இருந்தேன். அப்படி இருக்கும்போது கிறுக்கு பிடிச்ச மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்குள்ளேயே கிறுக்கு பிடிச்ச மாதிரி அலை அலைவேன். ஒரு சில நேரம் வந்து அநாகரிகமாக வீட்டுக்குள்ளே நடத்துவேன், சவுண்டு கொடுப்பேன், கத்துவேன். நைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அமைதியாக தூங்குவாங்க, என் வீட்டுக்குள்ளே வந்து சவுண்டு அவ்வளோ வரும். அந்த மாதிரி இருந்தேன். அது ஒரு டைம் வரும்போது இவங்க எல்லோரும் வீட்டில் எல்லோரும் என்ன புரிந்து கொண்டாங்கன்னா, இவன் பல இடத்துக்கு போயிட்டு வந்தேன், ப பேய் பிடித்திருக்கும் என்று நினைத்து என்னை கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு சில நேரம் தொடர்ச்சியாக அது செய்ய ஆரம்பித்தோடனே அவர்களுக்கு சந்தேகம் வந்து ஒவ்வொரு இடமா சென்று கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். முரளிதரன் ஆச்சாரியார் விளாங்குடியில் இருக்கிறார், வேறு எது நிகழ்ச்சி இருக்கான்னு என்று எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட எல்லாரையும் கேட்கும்போது ஏதாச்சுமா எங்கள் வீட்டில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து எங்கள் ஊரில் உள்ள ஒரு இடத்துல ஒருத்தர் உயிரோடு அடங்கியிருக்காரு, அவரை வந்து நாங்கள் வருஷம் வருஷம் தை அஞ்சு கொண்டாடுவோம் என்று சொல்லியிருக்காங்க. அப்படியா, நீங்கள் ஏன் இதை முன்னாடியே என்கிட்ட சொல்லலைன்னு சொல்ல மறுபடியும் அவர் அதற்கான ஒரு நாளை குறித்து வருகிறார். இந்த இடத்துல வந்து உட்கார்றாரு. உட்காரும் போது அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியலை, அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்குது, என்னால் முடியலை அப்படின்ற கூறுறாரு. என்னை பார்க்கிறார். பார்த்து ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஐயா தான் வந்திருக்கிறார், அவர் உங்களை பார்க்க சொல்லுகிறார் என்று கூறி அவர் எனக்கு விபூதியை கொடுத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போயிட்டார்.
பிச்சைமணி சுவாமிகள் சிவபிரகாச சுவாமிகளிடம் நேரடியாக பேசக்கூடியவர்.
என்னுடன் தத்ரூபமாக பேசக்கூடிய ஒரு இடத்தில் என்னை வைத்திருக்கிறார். நானும் அவரும் தினமும் பேசுவோம். தினமும் காலையிலிருந்து இரவு வரை ஆலயத்தில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும், அன்பர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வெளி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அன்றாடு அவருக்கு ஒப்பிப்பேன். இரவு ஏழு மணிக்கு நடை சாற்று சாத்துவதற்கு முன்பு அவரிடம் ஒப்பிப்பேன்.
நாடி வரும் பக்தர்களோட பிரச்சனைகளை எல்லாம் சிவபிரகாச சுவாமிகளிடம் சொல்லி அதற்கான தீர்வுகளை பெறுவது பிச்சைமணி சுவாமிகளோட வழக்கம். இதன் மூலம் பக்தர்களோட பலவிதமான பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கு. இது இன்றளவும் நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு.
எல்லாருக்கும் வர்ற பக்தர்களுக்கு நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அவர்கிட்ட வைங்க, அவரே உங்களுக்கு எல்லா கோரிக்கையையும் நிறைவேற்றுவார். அமைதி தான் அவர் ரொம்ப விரும்புவார். தவம் இருக்க கற்றுக்கங்க. இதைத்தான் நாங்கள் எல்லாருக்கும் தியானத்தை தான் செய்ய சொல்கிறோம். ஆனால் இங்கே வர்றவங்க பல பிரச்சனைகளோடு வர்றாங்க, இதுன்னு கிடையாது. இங்கே இவர்கிட்ட வர்றப்போ உண்மையை மட்டும்தான் பேசணும், பொய் பேசவே கூடாது. ஒவ்வொருத்தரும் வயிற்று வலின்னு வர்றாங்க, பண பிரச்சனைகள், கடன் தொல்லைகள்னால உடல் சோர்வாக இருக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் வர்றாங்க. ஏகப்பட்ட பேர் வர்றாங்க. வந்துட்டு அப்புறம் நம்ம அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறோம். நீங்கள் அவர் கோரிக்கையை மட்டும் வைங்க. இங்கே வந்து அதை வாங்கிட்டு வாங்க, மாலை வாங்கிட்டு வாங்க, இதை பரிகாரம் செய்யுங்க, எதுவும் கிடையாது. அமைதியாக உட்காந்து அவர்கிட்ட கோரிக்கையை மட்டும் வச்சா போதும். உங்களுக்கு எந்த வழினாலும் அவர் தீர்த்து பார்ப்பார். நீங்கள் மன அமைதியை விரும்பிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட அவர் குழந்த மாதிரி வருவார்.
நாம் பார்க்கும் சிவபிரகாச சுவாமிகளோட இந்த திருவுருவ படம் உருவானதே தனிச்சிறப்பானது தான். சிவபிரகாச சுவாமிகள் பிச்சைமணி சுவாமிகளோட கனவுல தோன்றி அவரோட திருவுருவத்தை காண்பிக்க அந்த உருவத்தை அப்படியே பிரதி எடுத்தது போல வரைந்து வைக்கப்பட்டது தான் நாம் பார்க்கும் இந்த சிவபிரகாச சுவாமிகளோட திருவுருவப்படம்.
எண்பது வயசு கிழவி அவர்கள் பார்வையில் அந்த படம் பட்டுச்சு. அந்த படத்தை பார்த்து, இந்த படம் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? ஏன்னா அவர் படம் ஃபோட்டோவாகவோ வேற எந்த இடத்திலும் அவர் கிடையாது. இவர் அழகாபுரி கிராமத்தில் போய் கேட்டால் கூட அவரை யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவரை எப்படி நீங்கள் கிடைச்சிச்சு அப்படி என்று எங்களை கேட்டார். நாங்கள் அன்றைக்குத்தான் ஆச்சரியமாக பார்த்தோம்.
சிவபிரகாச சுவாமிகளோட ஜீவ சமாதிக்குள்ள பக்தர்கள் யாரும் போக அனுமதி கிடையாது. அப்படி இருக்க சிவபிரகாச சுவாமிகளோட அருளால் அவரோட ஜீவ சமாதிக்குள்ள வீடியோ எடுக்கவும் சிறிது நேரம் அமர்ந்து தியானம் செய்யவும் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் சிவபிரகாச சுவாமிகள் நம்மை ஆசீர்வதிக்கும் விதமாக அவரது திருவுருவ படத்தில் ஒளி ரூபத்தில் காட்சி கொடுத்தது மெய் சிலிர்க்கும் விதமாக இருந்தது.
அது சிவபிரகாச சுவாமிகளோட ஜீவசமாதியில ஏற்றப்பட்டிருந்த நான்கு விளக்குகளோடு சேர்ந்து ஐந்தாவது விளக்கா ஸ்ரீ சிவபிரகாச சுவாமிகளோட வலது கையிலிருந்து வெளிப்பட்ட தீபஜோதி தான் அது. குழந்தையின்மை, திருமணத்தடை, நோய்கள், கர்ம வினைகள், கடன் பிரச்சனைகள் போன்றவைகள் எல்லாமே சிவபிரகாச சுவாமிகளை வந்து வணங்கி போவதால் தீர்த்து வைக்கப்படுது.
இவர்கிட்ட எனக்கு பிடிச்ச இது என்னென்னா வந்து எனக்கு வந்து என்னை ஒரு மனிதனாக மாற்றி, மனிதன்னா வந்து நான் அடிக்கடி கோவப்படுவேன், அதை எல்லாம் என்னையை சாந்தம் பண்ணி நான் நல்லா வந்து வேண்டுவேன், இவரை எத் நம்பிக்கையோடு வேண்டுவேன். நம்பிக்கையோடு வேண்ட வேண்ட எனக்கு வந்து நிறையா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். குடும்பத்தில் உள்ள எல்லா சிக்கல்களையும் தீர்த்து வைத்து இந்த கோயிலில் இப்போ நாங்கள் டெய்லி வந்து முப்பது டு ஐம்பது பேருக்கு டெய்லி அன்னதானம் பண்ணுறோம். அந்த அன்னதானத்தை வந்து கடைசி ஒரு ஆறு ஏழு வருடங்களாக சிறப்பாக செய்வதற்கு உரிய பொருளாதாரத்தை வந்து நல்லபடியாக எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார்.
நித்திய அன்னதானம் மற்றும் இந்த கோவிலின் பராமரிப்பு செலவுகள் எல்லாம் பிச்சைமணி சுவாமிகள் மற்றும் அவருடைய சகோதரர்களுடைய சொந்த உழைப்பினால சம்பாதிக்கப்பட்ட பணத்தினால தான் இன்றளவும் நடந்துகிட்டு இருக்கு. இங்கு வரும் பக்தர்களிடம் பணமோ நன்கொடையோ பெறப்படுவதில்லை.
நீங்கள் சம்பாதிக்கிறதுலேருந்து ஒரு ஒரு செர்டன் பர்சன்டேஜை ஒதுக்கி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால வந்து நாங்கள் யார்ட்டையும் வந்து பணம் வாங்குறதில்ல. அந்த பணம் எப்படி வருதுன்றது நமக்கு தெரியாது. அவர் வழி நடத்தி செல்கிறாரு. அந்த அந்த பாதையில் நாங்கள் வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். யாரையும் ஏமாற்றாமல், யாருடையும் பொருள் உதவி வாங்காமல், நாங்கள் பண்ணும் நாங்கள் வேலை பார்க்கும் இட சம்பளத்தில் ஒரு பத்து பர்சன்ட் மாதம் மாதம் ஒதுக்கி இங்கே வேலை பார்க்கணும். ஆலயத்தில் வேலை பார்க்கும் சமைப்பவர்களுக்கும் கோமாதாவை மே மே மேனேஜ் பண்ணுறவங்களுக்கும் நம்ம அதிலிருந்து தான் வந்து சம்பளம்லாம் தர்றோம். இதை வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம செய்வதற்கு அதுக்குரிய வழிமுறைகளும் அவர் வழிவகுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் துளி கூட வந்து எங்களுக்கு வந்து ஒரு பொழுதும் வந்து எந்த ஒரு தடங்களும் இந்த காரியங்களுக்கு, ஐயாவின் காரியங்களுக்கோ வேறு எந்த இதுக்கும் எங்களுக்கு வந்து ஐயாவை வழி நடத்தி எடுத்து சென்ற நாள்லேருந்து எங்களுக்கு தடங்களே கிடையாது.
உண்மையான பக்தியோடும் பரிசுத்தமான மனசோடும் வரும் பக்தர்களுக்கு ஸ்ரீ சிவபிரகாச சுவாமிகளோட அருளும் ஆசீர்வாதமும் என்றென்றும் கிடைக்கும். இதுபோல வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.